Chennai ராயபுரத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதியன்று மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டி நூர் முகமது அண்ட் லாலா மியான் சிலம்பம் பள்ளியில் நூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விழா மற்றும் கலை மாமணி சாஜி எல் ஜான் பவா அவர்களின் பதினான்காவது ஆண்டு நினைவு விழா மற்றும் சென்னையில் நூர் முகமது அண்ட் லாலா மியான் சிலம்பம் பள்ளியின் பத்தாவது ஆண்டு விழா முப்பெரும் விழாவை முன்னிட்டு ஆடவர் மகளிருக்கான மாவட்ட அளவிலான mini sub junior, sub junior மற்றும் சப் ஜூனியர் மற்றும் மாபெரும் சிலம்பம் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் பத்து வயதிற்கும் மேற்பட்டோருக்கு தனித்திறமை ஒற்றைக்கம்பு மற்றும் தனித்திறமை போட்டியில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பாக சிலம்பம் சுற்றி மிக சிறந்த சிலம்பம் சுற்றும் விளையாட்டு வீரர் என்ற பரிசினை வென்ற கே என் உபேந்தர் என்ற மாணவன் சிறப்பாக விளையாடிய கே என் உபேந்தர் என்ற மாணவனுக்கு திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தாயகம் கவி, தமிழ்நாடு சிறைத்துறை அதிகாரி I G Kanagaraj மற்றும் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் சென்னை மாவட்ட செயலாளர் செந்தில் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கோப்பை மற்றும் சிலம்பம் சுற்றும் கம்பினை பரிசாக வழங்கி கௌரவித்தனர். மேடையில் மாணவனை கௌரவிக்கும் போது சிலம்பம் பயிற்சி மாஸ்டர் முகமது ஹபீப் அவர்கள் உடனிருந்தார். சிலம்பம் சுற்றுவதில் அக்கா தம்பிக்கு போட்டி, இதில் தம்பி வெற்றி பெற்று சிறந்த விளையாட்டு வீரர் என்ற பரிசை பெற்றார்.
Jenin Jayanthi Sri Thillaiamman Silambakudam Kritish D S M K Jathin
V Kabilesh D S K V Kabilesh Anandkumar Nanda O M R Anandakumar T T S V K.